தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காஞ்சிபுரத்தில் நாளை விஜய் மக்களை சந்திக்கிறார். என்ன நடக்கப் போவதோ தெரியவில்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். ஆனால் சொன்ன நேரத்துக்கு வருவது கிடையாது. நேரத்தை, குறிப்பிட்ட நேரத்தை கடைபிடிப்பது கிடையாது. காலதாமதமாக வருவது போன்ற தவறுகளை செய்தார். கரூரில் பிரச்சாரம் நடக்கும் நேரத்துக்கு 7 மணி நேரம் தாமதமாக வந்தார். ஆனால் பிரச்சாரம் நடக்கும் நேரத்துக்கு 7 மணி நேரத்துக்கு முன்னதாகவே மக்கள் குவிந்தனர். ஏறத்தாழ 14 மணி நேரம் மக்கள் குடிதண்ணி இல்லாம, சாப்பாடு இல்லாம அந்த வெயில்ல காஞ்சி கிடந்தாங்க. நடிகர் விஜய் பேச ஆரம்பிச்ச உடனே மயக்கப்பட்டு விழ ஆரம்பிச்சாங்க. 41 பேர் மரணமடைந்தார்கள். அதற்கு பிறகு விஜய் அமைதியாக இருந்தார். இந்த சூழ்நிலையில் காஞ்சிபுரத்தில் நாளை மக்களை சந்திக்கிறார். நாளை காஞ்சிபுரம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி மைதானத்தில் மக்களை சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தடுப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டரணி களமிறக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக செயல்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாளைய தினம் விஜய் பொதுமக்களை சந்திக்கிறார். அந்த ஒரு தனியார் கல்லூரி மைதானத்தில் இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த குறிப்பிட்ட பேசக்கூடிய நேரத்துக்கு அரை மணி நேரம், 1 மணி நேரத்துக்கு முன்னதாகத்தான் பொதுமக்களை அனுமதிக்க வேண்டும். அதே நேரத்தில் நடிகர் விஜய் அவர்கள் சரியான நேரத்துக்கு வந்து பஞ்சுவாலிட்டியை வந்து கடைபிடிக்கணும். அதுதான் முறை. 10 மணிக்கு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1 மணிக்கு வரக்கூடாது. 10 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பக்கூடாது. 10 மணிக்கு கூட்டம்னா 10 மணிக்கு அங்க இருக்கணும், இல்லாட்டினா 10:15க்கு அங்க இருக்கணும், 10:30க்கு அங்க இருக்கணும். அதை விட்டுவிட்டு 10 மணிக்கு கூட்டம் சொல்லிட்டு மதியம் 2 மணிக்கு 3 மணிக்கு இப்படி வரக்கூடாது. மக்களை வந்து சாப்பாடு தண்ணி இல்லாம பட்னியா போடக்கூடாது. மக்களை வந்து நோகடிக்க கூடாது. ஆக நாளைய தினம் காஞ்சிபுரத்தில் பொதுமக்களை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விஜய் குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து பஞ்சுவாலிட்டியை கடைபிடிப்பாரா அல்லது சம்பவம் ஏதும் நடைபெறுமா என்பது தெரியவில்லை. அது விஜய் கையில தான் இருக்கு.